வீட்டில் குளவி கூடு கட்டினால் கெட்ட சகுனமா? உண்மை இதுதானாம். குளவிகள் வீட்டில் கூடு கட்டினா நல்ல சகுனமா கெட்ட சகுனமா அப்படின்றத பத்தி தெரிஞ்சுக்கலாம். பொதுவா வீட்லயோ அல்லது வீட்டுக்கு பக்கத்துலயோ தேனி கூடு கட்டியிருந்தா அது எதிர்மறை எண்ணங்கள் அதிகரிக்கும் அப்படின்னும், அதுவே குளவி கூடு கட்டியிருந்தா நல்ல சகுனம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா தூய்மையான மண்ணை வச்சு ரொம்ப கவனமா குளவி கூடு கட்டுமா. மரத்துல இருந்து மரத்தூள்களை கொண்டு வந்து பற்களால கடிச்சு மென்மையாக்கி அதுல தன்னுடைய எச்சில கலந்துதான் குளவி கூடு கட்டுமா. அறுகோண வடிவத்துல கட்டக்கூடிய இந்த கூட்டுல அறைகள் அமைக்கக்கூடிய குளவி வந்து ஒவ்வொரு அறைக்குள்ளுமே ஒவ்வொரு முட்டையை பத்திரமா பாத்துக்குமா. இந்த மாதிரி குளவி ஒரு வீட்டுல கூடு கட்டியிருந்தா அந்த வீட்டுல திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணம் நடக்கும் அப்படின்றதும், நிதி ஆதாயம் சீராக இருக்கும், கடன் எளிதில் அடையும், கடனாக கொடுக்கப்பட்ட பணமும் சிரமம் இல்லாம கிடைக்கும்னு சொல்லப்படுது. அதுவே குளவி வந்து பூஜை அறையில கூடு கட்டியிருந்தா ரொம்ப நல்ல சகுனம். வடகிழக்கு மூலையில கட்டியிருந்தா எக்காரணம் கொண்டும் அதை கழிக்க கூடாது. ஆனா சமையலறையில குளவி கூடு கட்டியிருந்தா அபசகுனமாகவும் நிதி ஆதாயம் வந்து குறைஞ்சு வறுமையை ஏற்படுத்தும். புதுசா ஒரு கூடை கட்டி அதுல இருந்து குளவி வெளியேத்திட்டா வீட்டுல ஏதாவது பிரச்சனை வரும்னு அர்த்தம். இதனால அந்த கூட்டை உடனே கழிச்சு அப்புறப்படுத்திடுங்க. குளவி விஷத்தன்மை வாய்ந்தது அப்படின்றதுனால குளவி எதிர்பாராம கொட்டிட்டா அதனுடைய விஷம் உடம்பு முழுவதுமே ஏறாம பாத்துக்கணும். குளவி கொட்டின இடத்துல கொஞ்சம் சுண்ணாம்பு தடவுனா விஷம் ஏறாம இருக்கும்னு சொல்லப்படுது. குழந்தைகளுக்கு எட்டக்கூடிய உயரத்துல குளவி கூடி இருந்தா அதை கழிச்சுட்டு அந்த இடத்துல கோமியத்தை தெளிச்சா குளவி மீண்டும் கூடு கட்டாம இருக்குமா.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.